இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும் அதிமுக. திமுகவுக்கு சவாலாக அசூர வளர்ச்சியை எட்டும் பாஜக. வெளியான கருத்து கணிப்பு. 2024ஆம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கையில் தமிழக தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் இன்னும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்காத நிலையில் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா திருப்பூர் பல்லடத்தில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான அனல் பறக்கும் பிரச்சாரத்தை தொடங்கி வைத்துவிட்டு சென்றுள்ளார். எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் கூட்டணி வைக்க யாரும் வராததால் அவர்களின் தேர்தல் பணி மிக மந்தமாக உள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தல் களம் திமுக, பாஜக என களம் அனல் பறந்து வரும் நிலையில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அதிமுக கணிசமான வாக்குகளை பெறுமா என்பதே கேள்விக்குறியாக அமைந்துள்ளது. இந்த நிலையில் அதிமுகவினர் ஏற்கனவே மந்தமாக இருந்து வரும் நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கருத்து கணிப்பு வெளியாகி அதிமுகவை கதிகலங்க வைத்துள்ளது. வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை திமுகவை அடுத்து பாஜக தான் இந்த முறை அதிகமாக இருக்கும் என்றும் திமுகவிற்கு 59% பாஜகவுக்கு 20% வாக்குகள் கிடைக்கும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவித்து வருகின்றன. இதில் அதிமுகவை விட பாஜக 1% கூடுதல் வாக்குகளை பெற்றுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்லும் என்று இந்த கருத்து கணிப்பு தெரிகிறது. அதே சமயம் திமுக மீண்டும் லோக்சபா தேர்தலில் அதிக இடங்களை பெறும் என்று கணிப்பு தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மற்றொரு தனியார் செய்தி நிறுவனம் ஒன்று கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 38.33% வாக்குகளும், பாஜக 18.48% வாக்குகளும், அதிமுக 17.26% வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி 7.26% வாக்குகளும் பெறும் என கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்கு சதவீதத்தில் பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில் வெறும் 3% வாக்கு வங்கி மட்டுமே வைத்திருந்த பாஜகவின் வாக்கு வங்கி தற்போது உயர்ந்துள்ளதற்கு அண்ணாமலைதான் மிகப்பெரிய காரணம் என பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்திய அளவில் நடந்த கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா கட்சி 45.64% வாக்குகளை பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சி 19.34% வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இவர்களை தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் திமுக இருக்கிறது. தமிழகத்தின் ஆளும் கட்சியான திமுக இந்திய அளவில் 2.38% வாக்குகள் பெற்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. இந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் பாரதிய ஜனதா 364 முதல் 374 இடங்களை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என வெளியாகியிருக்கிறது. இவர்களை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி 50 முதல் 55 இடங்களை பெற்று இரண்டாம் இடத்தை பெறுகிறது. திமுக 29 முதல் 31 இடங்களை பெற்று இந்திய அளவில் மூன்றாம் இடம் பெறும் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இந்த கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் பிரதமர் மோடியே மூன்றாவது முறையும் பிரதமராக வருவார் என்பது உறுதியாகியுள்ளது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.